ஹவாலா வர்த்தகம் குறித்து பேசும்போது இந்த கீழக்கரை பேர் வந்து அடிக்கடி அடிபடுது சார். அதுக்கு என்ன சார் காரணம்?
கீழக்கரை முஸ்லீம்கள் பெரும் வர்த்தகர்கள். கீழக்கரை
அதை தமிழ்நாட்டின் சிங்கப்பூர்னு வேற சொல்கிறாங்க.
அதான் அதான் அதாவது முதல்ல முதல்ல இப்போல்லாம் இல்லை, இதெல்லாம் ஒரு காலத்தில். அதாவது கீழக்கரையை கீழக்கரையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வர்த்தகர் தான் பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான். பிஎஸ்சிஏ அப்துல் ரஹ்மான் அவருடைய மேனேஜர்கள் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த இடி குரூப்ஸ் எல்லாம் அவங்க தான். புது செகண்ட் கட்டினாங்கல்ல, இவங்க தான். ஒரு காலத்தில் இவங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய ஸ்மக்லர்ஸ். இது கீழக்கரை, ஏ தொண்டி, பாசிப்பட்டணம், இதெல்லாமே வந்து கடத்தல் கடத்தல்காரன்னு சொல்கிறாங்க. அப்போது இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் போய் மிகப்பெரிய வர்த்தகர்களாக மாறி முழுக்க முழுக்கவே வந்து இந்த கோல்டு, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அன்றைக்கெல்லாம் பெரிய வர்த்தகம். அப்போ இவர் இவர்கள் வந்து இதை செய் செய்வதாக கீழக்கரை முஸ்லீம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான் நீங்கள் சவுதியில் மிகப்பெரிய பில்டர், மிகப்பெரிய பில்டர். இந்த அண்ணா மேம்பாலம் கட்டினது அவர் தான். எப்போ? அறுபத்தி எட்டில் அந்த பாடத்தை நான் போ தேதியை போட்டு வச்சுருக்கேன். கருணாநிதி பிடபிள்யூ துறை அமைச்சராக இருக்கும்போது கட்டினது. அவங்க தான் சவுதியில் மிகப்பெரிய தீவிரவாதி பின் லேடன் இருந்தார், லேடன் பிரதர்ஸு. லேடன் பிரதர் பிரதர்ஸுகளுக்கு இணையான பில்டர்ஸ் யார்? பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான். எத்தனை கோடிக்கு? ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடிக்குன்னு கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ அவங்க தொழிலெல்லாம் எப்படி எப்படி மாற்றிட்டாங்க? கன்ஸ்ட்ரக்ஷனாக மாற்றிட்டாங்க. நீங்கள் எம்ஜிஆர் போய் ஒரு கோடி ரூபா இப்போ கடன் கேட்குறாரு. யார்கிட்ட? பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான்கிட்ட. எப்போ? எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தோம், பெரிய கோடீஸ்வரன். அப்போ அவர் சரி உனக்கு உதவி செய்கிறேன் போ அனுப்பிச்சி விட்டார். அனுப்பிச்சி விட்டு பத்து நாள் கழித்து வந்து வாங்கிட்டு போனாராம். யாரை? எம்ஜிஆரா. எம்ஜிஆருக்கு அந்த காலத்தில் எந்த கை நாட்டு இல்லாமல் எவ்வளோ கொடுத்து பணம் கொடுத்தாரு? கோடி ரூபா கொடுத்துருக்காரு. அப்போ இதை போய் வாங்கிட்டு வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இறந்து போன அவைத்தலைவர் மதுசூதனன். அந்த நன்றி கடனுக்கு தான் பல்லாண்டு வாழ்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். ஒன்றே செய்வான் ஒன் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம், ஆசான் இல்லை பா அவனே அப்துல் ரஹ்மான் ஒரு பாட்டு வருது இல்லை எம்ஜிஆர். அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து வள்ளலாகவும் இருந்திருக்கார் பிஎஸ்சி. அவருடைய சிஷியனுக்கு தான் இப்போ இருக்கிற இந்த இடி குரூப்ஸ் புது செக்ரட்டரியெல்லாம் கட்டாங்கல்ல, பல பல பிரிவாகி போச்சு. அப்போது அதனால் கீழக்கரைனா கடத்தல், கீழக்கரைனா இலங்கை பக்கத்தில் இருக்குது, கடத்தி கடத்தி கொண்டு வருவாங்க அப்படின்னு ஒரு பேர். அவர்கள் ஒரு காலத்தில் கடத்தல்காரர்கள். ஆனால் இன்றைக்கெல்லாம் பெரிய பெரிய பில்டர்ஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனு, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி. கீழக்கரைன்னு ஊரு தான் இருக்கே தவிர கீழக்கரையில் யாருமே இல்லை. எல்லாம் எங்கே போயிட்டாங்கல்லாம்? Saudi, Dubai, Iran, Iraq, London, France எல்லாம் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் கீழக்கரை கடத்தலுங்கிறது ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கீழக்கரை, ராமநாதபுரம், தொண்டி, இதுதான் இதை நிலைமை. ஆக இன்ன இன்றைக்கு இந்த தொழில் முழுக்க யார்கிட்ட போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா மார்வாடிகளிடம் முழுசாக போய் சேர்ந்துருச்சு. மார்வாடிகள் தான் இந்த ஹவாலா ஹவாலா தொழிலுடைய பிதா மகன்கள். அதே போல் இந்த கோல்டு மார்க்கெட் வந்து முழுசாக யார்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம்கிட்ட இருக்குது. அவர்கள் தான். இப்போ நம்ம டி நகருக்கு மார்க்கெட்டுக்கு நான் சொன்ன மாதம் ஒரு நூறு டன் தேவைப்படுதுன்னா லீகலாகவும் வருது, இல்லீகலாகவும் வருது. ஏர்போர்ட் வழியாக வருது, ஹார்பர் வழியாக வருது. அது அவர்கள் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. நாங்கள் நாங்கள் கடைகள் பூராமே நீங்கள் முஸ்லீம்கள் தான் ரா மெட்டீரியல், இது கோல்டு சப்ளை அவங்க தான். எலக்ட்ரானிக்ஸ் முழுக்க மார்வாடி. எனக்கு தெரிஞ்சு கோல்டு மார்க்கெட் டி நகரில் கோல்டு மார்க்கெட்டு எனக்கு தெரிஞ்சு மாதம் நூறு டன்னு தேவைப்படுது. எங்கே டி நகர் கோல்டு மார்க்கெட்டில் எவ்வளோ தேவைப்படுது? நூறு டன்னு. ஒரு டன்னுனா ஆயிரம் கிலோ தங்கம் தேவைப்படுது.
தங்கமா சார்?
நூறு டன்னு தங்கம் தேவைப்படுது. அவ்வளோ ஜுவல்லரிஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற, சென்னையில் இருக்கிற ஒரு கோடி பேரில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் நேரடியாக என்ன பர்ச்சேஸ் பண்ணுறான்? சரவணா கோல்டு ஹவுஸ். நீங்கள் நம்ம இவர் மொட்டையை அடிச்சுட்டு வருவார், என்ன பேர்?
Lalitha jewellery.
Lalitha jewellery. நீங்கள் மார்க்கெட் எது? சென்னை தான். ஒரு கோடி பேர் இருக்கான். இருபத்தஞ்சு லட்சம் பேர் நகை வாங்குறவனா தான் இருக்கான். ஒரு வீட்டுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது பவுன் நகை இல்லாத வீடு இருபத்தி இருபத்தஞ்சுலேருந்து ஐம்பது லட்சம் குடும்பம் கிடையாது. இது அல்லாமல் தமிழ்நாட்டில் பாதி பேர் எங்கே வாங்குறான்? டி நகரில் தான் வாங்குறான். இந்த கோல்டு எங்கேருந்து வருதுன்னா முழுக்க துபாய் தான் ஓப்பன் மார்க்கெட். துபாய் தான் ஓப்பன் மார்க்கெட்டு. துபாய்க்கு எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் தங்கச் சுரங்கங்கள் இருக்குது. நீங்கள் ப்ரைவேட் பத்து ஏக்கரா, நூறு ஏக்கரா, ஐம்பது ஏக்கரா வச்சுருக்கிற பூராம கோல்டு மைன்ஸ் வச்சுருப்பான். கோல்டு மைன்ஸில் தங்கத்தை எடுத்து சுத்தம் பண்ணி துபாயில் வந்து டேக்ஸ் ஃப்ரீ, டேக்ஸு ஃப்ரீ. அதனால் அவன் விமானத்தில் கொண்டு வந்து அங்கே அங்கே ஓப்பன் மார்க்கெட்டில் விற்றுருவான். ஏறக்குறைய நம்ம ஊரில் இப்போ வந்து சவரன் ஐம்பதாயிரம் ரூபா போகுதுன்னா அங்கே சவரன் வந்து இருபத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். எங்கே? துபாய் ஓப்பன் மார்க்கெட்டு இல்லைன்னா நீங்கள் சவுத் ஆப்பிரிக்கா ஓப்பன் மார்க்கெட்டில் பாதி விலை தான். இதை துபாயில் இருக்கிற ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு கிலோ கொடுப்பா, நான் விற்று கொடுத்துட்றேன்னா அஞ்சு கிலோ கொடுத்துருவார். அஞ்சு கிலோ ஒரு கிலோ இருபது ஐம்பது லட்ச ரூபா. அஞ்சு கிலோ ரெண்டரை கோடி ரூபா. எவ்வளவு? ரெண்டரை கோடி ரூபா. ரெண்டரை கோடி ரூபாயை எடுத்துட்டு நீங்கள் ஏர்போர்ட்டில் செட்டிங்ஸ் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி, இப்போ பேர் ஏதோ சொன்னாங்க, மறந்து போச்சு, விவேக்குன்னு நினைக்கிறேன், விவேக்குன்னு சொன்னாங்க. அவர் அவர் செட்டிங்ஸ் ப செட்டிங்ஸ் பண்ணால் அவர் எல்லாத்தையும் தள்ளி விட்டுருவார். ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சபடி பல நூறு கிலோ எங்கிருந்து வருது? ஏர்போர்ட் வழியாக மார்க்கெட்டுக்கு வருது
இப்போ துபாயில் வந்து எண்ணெய் வளமும் கிடையாது, கேஸ் வளமும் கிடையாது. ஆனால் டாப் டென் நாடுகளில் அதுவும் ஒன்றா இருக்குது. அதுக்கு என்ன சார் காரணம்? அதுவும் இல்லாமல் இங்கிருந்து பெண்கள் கடத்தப்படுவதாலும் செய்தி வருது. அது உண்மையா சார்? அதனுடைய பின்னணி?
சார். அதாவது அங்கே வரி வரியே கிடையாது. வரியை நீங்கள் இது இது வந்து முழுக்க ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்காவுக்கு சென்டர் எது? துபாய். இந்த பக்கம் ஹாங்காங்கு, சிங்கப்பூரை போல் இந்த பக்கம் துபாய். எதை வேணால் வாங்கிக்க, அதை வேணால் விற்றுக்க, டேக்ஸே கிடையாது, வரியே, அதாவது ஃப்ரீ போர்ட். அதனால் எல்லா வியாபாரங்களும் அங்கே தான் நடக்குது, அங்கே தான் நடக்குது. கிளப்பு இருக்குது, கிளப்புக்கு கிளப் டான்ஸுக்கு விரும்புகிற பொ பொம்பளைங்க போகத்தான் செய்வாங்க. போனால் அது பாதி பேர் விருப்பம் இருக்கா இல்லையாங்கிற ரெண்டாவது விஷயம். இது இந்த தொழிலுக்கு போ போகிறவர்கள் ஒரு வகையான அண்டர் கிரவுண்டு உலகத்தில் இருப்ப மாஃபியாக்கள் தான் இருப்பான். அப்போ நல்ல பெண்களை வாங்க, உனக்கு ஒரு வேலை இருக்குது, அஃபீஷியல் ஒர்க்கு, லீகல் ஒர்க்கு கூட்டிகிட்டு போய் விபச்சாரத்தில் தள்ளுவதுங்கிறது சாதாரணமாக நடக்கிறதா? என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் பம்பாய் தான் ஒரு கிராண்ட் ரோடு முழுக்க முழுக்க ஒரு லட்சம் விபச்சார பெண்கள் இருக்காங்க. அங்கே வந்து விபச்சாரம் அங்கீகரிக்கப்பட்ட தொழில் பம்பாயில். பம்பாயிலேருந்து கூப்பாடு தூரம் தான் எது? நீங்கள் அரபு கண்ட்ரிஸ் இருபத்தி ஆறு முஸ்லீம் நாடுகள் இருக்குது. இதில் இருபத்தி ஆறு முஸ்லீம் நாடுகளுக்கும் ஹார்ட் ஆஃப் சிட்டி எதுன்னு கேட்டிங்கன்னா துபாய் தான். மற்ற இருபத்தாறு நாடுகளில் விபச்சாரம் பண்ணால் தலை வெட்டிடுவான், விபச்சாரம் பண்ணால் கையை காலை வெட்டிடுவான். ஆனால் துபாயில் நீங்கள் உலகத்தில் யார் வேணால் போய் சொத்து வாங்கலாம், யார் வேணாலும் நீங்கள் பாருக்கு போகலாம், யார் வேணால் உல்லாசமாக இருக்கலாம். அது ஒரு ஃப்ரீ போர்ட். சிங்கப்பூர் அதே மாதிரி தான், ஹாங்காங் அதே மாதிரி தான். அதே போல் சில சட்டவிரோத வேலைகளும் நடக்கும், சட்டத்துக்கு உண்டான வேலைகள் நடக்கும். ஏன்னா இப்போ இப்போ நீங்கள் சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் மூன்று நாடுமே ரொம்ப கடுமையாக வச்சுருக்கான் சட்டத்தை. ஏன்னா கூடுற பூரா யார் கூடுவான்? சட்டவிரோத ஆள் தான் கூடுவான். பல கோடிகளை பல ஆயிரம் டாலர்களை வச்சுருக்கிறவன், சொந்த விமானம் வச்சுருக்கிறவன் தான் கூடுவான். அவன் கூடுகிற பொழுது அந்த நாட்டில் சட்டம் எப்படி இருக்கும்? சட்டம் கடுமையாக்கலைன்னா அந்த நாட்டை கட்டுப்படுத்த முடியாது. நாட்டை நான் பம்பாயில் ஒரு டைமண்டு ஜுவாரி பஜார்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அதாவது நம்ம எக்ஸ்பிரஸ் மால் மாதிரி அங்கே எல்லாமே டைமண்ட் பிஸ்னஸ் தான். என்ன பிஸ்னஸ்ஸு?
உலகத்தில் இருக்கிற எல்லா சட்டவிரோத ஆளும் அங்கே இருப்பான். தங்க வைர கடத்தனவங்க எப்படி இருப்பான்? ஆனால் அந்த காம்பவுண்டுக்குள்ள எந்த விதமான சட்ட மீறலும் நடக்காது. நீங்கள் ஒரு டைமண்டை ஒரு ஒரு இதில் மிஷினில் வச்சிங்கன்னா அது எஸ்டிடி பில்லு வர்ற மாதிரி சொடக்கு சொடக்கு சொடக்குன்னு வரும். எத்தனை கேரட், எந்த நாட்டில் அது விளைஞ்சது, எங்கே இப்போ அது என்ன விலை, எத்தனை டாலர், எத்தனை போ, எல்லா ஜாதகம் பூரா வந்துடும். எதில்? அந்த சிஸ்டத்தில். அப்போ அதை உனக்கு வேணும்னா பணமாக வாங்கிக்கலாம், கேஷாக வாங்கிக்கலாம், டாலராக வாங்கிக்கலாம், பவுன்ஸாக வாங்கிக்கலாம், யூரோவாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அந்த வளாகத்துக்குள்ளே உங்களை யாரும் பறிக்க மாட்டான், தொடக்கூட மாட்டான். அவ்வளோ பாதுகாப்பு. எங்கே? அந்த வைர மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு லட்சம் பேர், ஒரு லட்சம் கடை இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு வெளியில் போய் ஆட்டோவில் போனால் காரில் போனாலும் அது அந்த உங்களுக்கு இந்த சட்டவிரோத செயல் எங்கே எங்கே அந்த காம்பவுண்டுக்குள்ளே பாதுகாப்பு. அதுக்கு மேலே போயிட்டீங்கன்னா அவன் பாதுகாப்பு இல்லை. அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கிற அது அங்கே தான். வைரம் வைரம் கொண்டு வரவன் அஞ்சு லட்சம் கொண்டு வருவான், அஞ்சு கோடி கொண்டு வருவான், ஐம்பது கோடி கொண்டு வருவான். ஆனால் அந்த ஏரியாக்குள்ளே எந்த விதமான விதிமீறலும் நடக்காது. அதே போல தான் சிங்கப்பூர், அதே போல தான் துபாய், அதே போல தான் ஹாங்காங். உலகத்தில் எல்லா இப்போ இப்போ ஃப்ரீ போர்ட் ஒரு மு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி சிங்கப்பூர் போயிட்டு போயிட்டு வந்து சொல்லுவாங்க. அப்போ டெலிஃபோன்லாம் செல்ஃபோன்லாம் வராத காலம். நான் பர்சனலாக சில இல்லீகல் ஆட்கள், கடத்தல் பா பார்ட்டி, தே எவன் எவனோ தீவிரவாதி, பயங்கரவாதி, அணுகுண்டே வாங்கணும், இல்லை ஏவுகணை வாங்கணும், சுப்பா எல்லாம் எதை வேணால் வாங்கிக்க. உங்கள் ரூமுக்கு போனீங்கன்னா ரூம்லேயே ஒரு டெலிஃபோன் கனெக்ஷனை புதுசாக பூட்டிடுவோம். டெலிஃபோன் நீங்கள் எங்கே நீங்கள் அங்கேருந்து ரூமுக்கு போய் ரூம்லேருந்து ரிசப்ஷனுக்கு போய் ரிசப்ஷன் விட்டு கேட்பான்ல, வேண்டாயா புது கனெக்ஷனை, நீ யாரோட பேசணுமோ உலகத்தை எந்த மூலையில் பேசணுமோ உடனே அங்கே கொண்டு வந்து எங்கே என்ன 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 பண்ணிட்டு போயிடுவான். ஒரு ரிங் ஃபோனை நான் சொல்கிறது வந்து எண்பதுகளுக்கு முன்னாடி நான் நண்பர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பூ ஃபோனை போட்டிட்டு போயிடுவான். நீங்கள் எஸ்டிடி அடித்து எந்த நாட்டுக்கு வேணாலும் பேசிக்கலாம். பேசி முடிச்சு மூணு நாள் தங்குறீங்களா, மூணாவது நாள் அப்போ எவ்வளோ பில்லு, இந்த மாதிரி நாற்பதாயிரம் வந்துருச்சு, ரைட் நாற்பதாயிரம் இருந்தால் நாற்பதாயிரம் ஃபோனை கட்டி எடுத்து போட்டு போ. எது ரெக்கார்ட் ஆகாது, எதுவாக ரெக்கார்ட் ஆகாது. நீங்கள் தான் சிங்கப்பூர்லேருந்து அணுகுண்டை கூட வாங்கலாம், விற்கலாம். எங்கே ஏப்பா என்கிட்ட மூணு அணுகுண்டு இருக்குது வாங்கிக்கிறியா, துபாய் ஷேக்கா பின்லாடனா எங்கேருந்து பேசலாம், சிங்கப்பூர்லேருந்து பேசலாம். பேசி குண்டை அணுகுண்டை வாங்கி அணுகுண்டை விற்றுக்க. ஆனால் ஆறு இன்ச்சு கத்தி வச்சு தூக்கில் போட்டுருவான். எங்கே? சிங்கப்பூரில். இது ஆறு இன்ச்சு கத்தி வச்சு தூ சிங்கப்பூரில் தூக்கில் போட்டுருவான். ரெண்டாவது எவனா சோசிய மந்திரன் போனால் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான். நீங்கள் அந்த ஒர்க்கு ப ஒர்க்கு பர்மிட்டு இல்லை லீவு லீவ் போட்டிருக்கீங்களா, லீவ் போட்டு வெளியே போகும்போது சிங்கப்பூர் போலீஸ் போய் எப்பா நீ எங்கே எங்கே நீ இது இது எங்கே வேலை பார்க்குற, இந்த ரைட்டு இப்போ வந்து லீவ் போட்டு வந்ததுக்கான பேப்பரை காமி, இதான் பேப்பர் இல்லைன்னா அஃபென்ஸ். நீங்கள் சிங்கப்பூரில் லீ குவான் அவர் தான் சிங்கப்பூருடைய தந்தை. சிங்கப்பூருடைய தந்தை. ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு ஒரு தமிழர், அவர் வந்து நீங்கள் ஹவுசிங் ஹவுசிங் போர்டு அமைச்சர். சிங்கப்பூரில் வந்து இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் அந்த நாடு. நீங்கள் உலக நாடுகள் அது ஒரு நாடு. அந்த சிங்கப்பூர் டாலரு உலக நாடுகளுக்கு இணையான டாலராக இருக்குது. சிங்கப்பூர் பாஸ்போர்ட் வச்சுருந்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளுக்கு நீ காமிக்கவே வேண்டியதில்லை. பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டுக்கு இணையான பாஸ்போர்ட் எது? Singapore passport. நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடு இருக்குது உலகத்தில். நீங்கள் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டை காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். பிரிட்டிஷ்காரன் கொடுக்குற சல்யூட் கொடுப்பான் உலகம் பூரா. அதே போல தான் சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டுக்கு. அப்போது ஒரு ஒரு ஹோட்டலில் உட்காந்து பேசுகிறாங்க. யாருன்னா ஒரு ரியல் எஸ்டேட் பில்டர் பில்டர் அமைச்சர். இதை தூரமாக இருந்து ஒரு அம்மா லேடி பார்க்குது. என்ன பார்க்குதுன்னா, உண்மையாக நடந்த சம்பவம் பார்க்குது. இந்த அமைச்சர் ஏதோ சுயநலத்துக்காக இந்த அமைச்சர் ஒரு பில்டர் கூட பேசிகிட்டு இருக்கான். என்ன பேசிகிட்டு இருக்கான்னா, இந்த நிலத்தை அரசு வாங்க போகுது, நீ அது பக்கத்தில் இருக்கிற நிலத்தை வாங்கிரு. ஏதோ தவறாக அரசுக்கு எதிராக சுயநலமாக மக்களுக்கு எதிராக ஏதோ சந்தை திட்டமிடுறான்னு தெரியுது.
அரசுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துறாங்க.
ஆ அந்த அம்மா உடனே ஃபோன் பண்ணி சொல்லுது, லீக்வானுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுது. யார் லீக்வான்? அந்த நாட்டினுடைய அதிபர். அந்த நாட்டினுடைய அவன் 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 மாதிரி ஒரு மனிதனை உலகத்தில் பார்க்கவே முடியாது. ஃபோன் ஃபோன் பண்ணி சொல்லுது. உடனே அவன் விஜிலன்ஸ் கூட சொல்கிறான், அங்கே வந்து அமைச்சர் ஒரு பில்டரோட பேசிகிட்டு இருக்கான், ஏதோ சதி நடக்குதுன்னு. உடனே மறுபடியும் விஜிலன்ஸ்காரங்க விஜிலன்ஸ் கமிஷன் கூட கேட்குறான், சார் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு ஏன் இவ்வளோ லேட்டு? நீ அவன் பில்டரோட அமைச்சர் இருக்கான்னு தெரியுதா? ஆமாம், அமைச்சருக்கு பில்டரோட ஹோட்டலில் என்ன சந்திப்பு? அவன் லீகலாக இருந்தால் எங்கே வர எங்கே வந்திருக்கணும்? கேபினட்டுக்கு வந்திருக்கணும். அமைச்சரவை அமைச்சரவை அலுவலகத்தில் மீட் பண்ணியிருக்கணும். வெளியில் பேசுகிறான்னா இல்லைங்க, அரெஸ்ட் பண்ணு. அரெஸ்ட் பண்ணி புரூப் ஆகி போச்சு. என்ன, அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சதி திட்டத்தை ஈடுபட்டாருன்னு கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. கன்வின்ஸ் பண்ணி அமைச்சரை பதவி போய் வெளியே வந்தார். கடைசியாக அவர் சூசைட் பண்ணி செத்து போயிட்டார். ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தி நடந்தது. அப்போ அந்த நாட்டு சட்டம் எவ்வளவு வலிமையாக கடுமையாக இருக்குன்னு பாருங்க. நமது aramnaadu நேயர்களுக்கு பதிவு பண்ண வேண்டிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ்காரனுடைய போர்ட் அது. எது? சிங்கப்பூர். பிரிட்டிஷ்காரன் சுதந்திரத்தை கொடுத்துட்டு கிளம்பிட்டான், நீயே வச்சுக்கணும் அந்த நாட்டை அப்படின்னு. லீக்குவான் என்ன பண்ணுறாரு? யோ சுதந்திரம் வேண்டாம், நீயே இரியாங்கிறார். எது சுதந்திரம் வேண்டாம், நீயே இரு. ஏன்னா எனக்கு எப்போ சுதந்திரம் வேணும் நானாக கேட்டு வாங்கிக்கிறேன், அது வரைக்கும் இந்த நாட்டை டெவலப் பண்ணு.
இந்த நாட்டை டெவலப் பண்ணு. பிரிட்டிஷ்காரன் என்னையா சொல்கிறா? இல்லை இல்லை நீ இரு, போகாத. சுதந்திர சுதந்திரம் வேணும்னு தான் உலகம் பூரா போராட்டம் நடந்திருக்கு. சுதந்திரம் வேண்டான்னு எவனா கேட்டிருக்கானா? அப்படி இருந்து அந்த நாடு மிகப்பெரிய பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க நாடாக இருந்து வளர்ச்சி அடைந்த பிறகு ரைட்டுப்பா கிளம்பு, அப்படி அந்த நாட்டை காப்பாற்றியவன் தான் யார்? லீ குவான். அவர் தான் லஞ்சம் எவனாவது வாங்கினீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த நிமிஷம் தூக்கில் தான் தொங்கணும். தூக்கில் தான் காவல்துறைக்கு நீங்கள் சொந்த வீடு, கல்வி இலவசம், உலகத்தில் அமெரிக்காவை விட அதிகமான சம்பளம் யாருக்கு? காவல்துறைக்கு. அப்புறம் ஏன் லஞ்சம் வாங்குறான்? வீடு இலவசம், கல்வி இலவசம், உணவு இலவசம், ரேஷன் இலவசம், எல்லாம் இலவசம். இலவசம் கொடுத்துட்டு அமெரிக்கா போலீஸை விட அதிகமாக சம்பளம். அப்புறம் அவன் லஞ்சம் வாங்க போகிறான். நான் கொழும்புல வச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொழும்பு போயிருந்தேன். அப்போது ஒரு கொழும்பு ஹோட்டலில் வச்சு ஒரு தமிழனை சந்தித்தேன். அப்போ சந்திக்கும் நான் வந்து சிங்கப்பூர்காரன்னாரு. என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? நான் சிங்கப்பூர் இன்டெலிஜென்ஸை வேலை பார்க்குறேன்னா. ரொம்ப நன்றியா, நம்பர் கூடியான நம்பர்லாம் கேட்காத, நம்பர்லாம் கேட்காத, அதில் கொடுக்கக்கூடாது, சுகமாக சௌரியமாக இருக்கும் சிங்கப்பூரில். அவர் என்கிட்ட சொன்னது. அப்போது இதை உலகத்திலேயே சிறந்த நாடாக மாற்றுவதற்கு அந்த சிங்கப்பூரை உருவாக்கியவன் கேட்டிங்கன்னா லஞ்ச லாவணிய ஊழல் ஹவாலா எதுவுமே கிடையாது. எல்லாம் எல்லாம் ஃப்ரீ போர், எதை வேணால் வாங்கி எதை வேணால் விற்றுக்கியா. அந்த நாட்டில் அத்தனாயிரம் கோடி பணம் எங்கே புழங்குது, அந்த நாட்டுக்கு வந்து போகுது. அதில் அவனுக்கு அந்த நாட்டு மக்களை சுவிச்சமாக வைத்திருப்பதற்கு தேவையானதை விட பல மடங்கு கொட்டுது. அதனால் அவன் சிங்கப்பூரில் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருந்தால் உலகத்தில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகளுக்கு எங் விசாவே கிடையாது. எப்போ வேணும். ஏன்னா அது உலகத்தில் சிங்கப்பூரில் இருக்கிறவன் தான் சௌகரியமாக இருக்கும். அதை விட உலகத்தில் எங்கேயுமே சௌகரியமாக இல்லை. அப்படியே அவன் அங்கே போய் இருக்க போகிறான். இதுதான். அப்போ நம்ம ஆட்கள் ஹவாலா பார்ட்டிகள் பூராம சிங்கப்பூரை நோக்கித்தான் ஹவாலா வியாபாரங்கள், ஹாங்காங்கை நோக்கி ஹவாலா வியாபாரங்கள், துபாயில் கோல்டு ஹவாலா வியாபாரங்கள், இது முழுக்க சட்ட பல ஆயிரம் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்தியா இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. எமர்ஜெ எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி மட்டும்தான் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே ஓட்டுது, அந்த அம்மாவை காப்பாற்றிக்கிறதுக்கு. அதுக்கு பிறகு இது போன்ற நடவடிக்கைகள் இது வரைக்கும் இந்தியாவில் இல்லை. இந்தியா அரசை தீர்மானிப்பது, அதிகாரத்தை தீர்மானிப்பது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஹவாலாக்கள் தான், இந்த சட்டவிரோதமான பனியாக்கள் தான், மார்வாடிகள் தான், குஜராத்திகள் தான் இந்த சட்டவிரோதமான தொழிலை உலகம் பூரா செய்வது. இவர்களை கட்டுப்படுத்த எந்த அரசியல் அதிகாரமையும் இதுவரை இருந்ததாக தெரியவில்லை.
இன்றைய எங்களுடைய அரங்கத்தில் வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தோடனே ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.